لله رب العالمين. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ஆரம்பமாக கடமையான இஷா தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஈமானிய உறவுகளுக்கும் ஆரம்பமாக சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, வல்ல ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே கூறும் பொழுது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் உங்களுடைய மார்க்கத்தை நான் பூரணமாக்கி விட்டேன் கூறிவிட்டு அல்லாஹு தஆலா மீண்டும் கூறுகின்றான், வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தையும் அருள்களையும் அல்லாஹு தஆலா பூரணமாக்கி விட்டான் என்று அல்லாஹு தஆலா இந்த திருமறையிலே குறிப்பிடுகின்றான். இந்த வசனம் எதனை உணர்த்துகின்றது என்றால், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தினை நான் பூரணமாக்கி விட்டேன் என்றால் எங்களுடைய மார்க்கத்தில் என்ன என்ன விடயங்கள், என்ன விடயங்களை எல்லாம் நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும், என்ன என்ன விடயங்களை எல்லாம் நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை எல்லாம் எங்களுடைய மார்க்கத்தில் அல்லாஹு தஆலா வைத்துள்ளான். அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா எங்களுடைய மார்க்கத்தினை பூரணப்படுத்தி இருக்கின்றான் என்று வல்ல ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலா மீண்டும் சில இடங்களில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், உங்களுடைய ரசூல், அல்லாஹு தஆலாவுடைய ரசூலிடத்தில் உங்களுக்கு உஸ்வத்துன் ஹசனா, நல்ல ரங்கமான நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்ல முன்மாதிரியான விடயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக என்ன விடயத்தினை உணர்த்துகின்றான் என்றால், எங்களுக்கு அல்லாஹு தஆலா என்ன விடயத்தை நாங்கள் கட்டுப்பட்டு வாழ வேண்டும், நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையான விடயத்தினை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் வழித்தோன்றலில் இருந்து எங்களுக்கு படிப்பினை பெற்று அதனூடாக எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை எங்களுக்கு விளக்குகின்றான். அந்த அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கப்பட்டுகின்ற நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், கான ஹுலுகுஹுல் குர்ஆன், நபிகளாருடைய அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய ஹுலுக், அவர்களுடைய பண்பு எவ்வாறு காணப்பட்டதென்றால் அல் குர்ஆன், குர்ஆன் என்ன விடயங்களை கூறுகின்றதோ அந்த விடயங்களை அடிப்படையாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகள், அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த மூலமாக நான் இந்த இடத்தில் என்ன கூற வருகின்றேன் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நட்பண்புகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு மாண்புமிக்க மனிதராக வாழ்ந்தார்கள், எவ்வளவு உன்னதமான மனிதராக அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் படித்து அதனூடாக எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள நாங்கள் கட்டாயப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய ஒரு சிறு நேரத்தில் அது சம்பந்தமான விடயங்களை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து செல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு அண்மை காலமாக இருக்கலாம், இன்றைய உலக நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டால் முன்மாதிரியான விடயங்கள், அதே போன்று நல்லரங்கமான விடயங்கள், நட்பண்புகள் என்கின்றதற்கு ஒரு அளவுகோலை நிர்ணயித்துள்ளது. குறிப்பாக சில நாட்களை குறிப்பிட்டு அந்த நாட்களில் அந்த விடயங்களை நாங்கள் செய்து அதனூடாக எங்களுடைய நட்பண்புகளை நாங்கள் வெளிக்காட்டுவதென்று சில விடயங்கள் காணப்படுகின்றன. உதாரணமாக சொன்னால் ஆசிரியர் தினம், அதே போன்று பெற்றோரை கண்ணியப்படுத்துதல் பெற்றோருக்கென்று தினம், தாய்க்கு தந்தைக்கென்று தினம், இவ்வாறு பல விடயமான நாட்களை குறித்து அந்த நாட்களில் அவர்களை நாங்கள் கண்ணியப்படுத்துவது, அதே போன்று அவர்களுக்கு எங்களுடைய நட்பண்புகளை நாங்கள் வெளிப்படுத்துவது என்று இவ்வாறான விடயங்கள் காணப்படுகின்றன. இருந்தாலும் ஆனால் அல்லாஹு தஆலாவும் அவனுடைய தூதரும் எங்களுடைய மார்க்கத்தை பூரணமாக்குகின்ற பொழுது அவர்கள் எவ்வாறான விடயங்களை அவர்களுடைய மார்க்கத்தில் எங்களுக்காக தந்திருக்கின்றார்கள். எங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களை அல்லது குறிப்பிட்ட காலத்தில் இவ்வாறு தான் நாங்கள் எங்களுடைய நட்பண்புகளை வெளிப்படுத்த வேண்டுமா, அல்லது நாங்கள் ஒரு மனிதனாக பிறந்து நாங்கள் மரணிக்கின்ற வரையிலும் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய நல்லரங்கமான விடயங்களையும் நட்பண்புகளை மனிதர்களுக்கு நாங்கள் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமா என்று அல்லாஹு தஆலாவும் அவருடைய தூதரும் எங்களுக்கு திட்டவட்டமாக அழகாக கூறிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை எனக்கு வாசித்ததிலிருந்து ஒரு தியரியை நான் வாசித்தேன். அந்த அடிப்படையில் அதனை உங்களுக்கு கூறலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்மானியா என்று அரபியில் சொல்லப்படக்கூடிய ஜேர்மன் என்று சொல்லப்படக்கூடிய நாடு இருக்கின்றது. அந்த ஜேர்மன் நாட்டில் மக்களிடத்தில் அவர்களுடைய சகோதரத்துவம் பிணைப்பு அவர்களிடத்தில் குன்றியதாக காணப்படுகின்றது. அவர்கள் மத்தியில் அவர்களுக்கான சகோதரத்துவம் பிணைப்பு இல்லாததாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அவர்கள் நாட்டு மக்கள் என்ன யோசிக்கின்றார்கள் என்றால், மக்கள் மத்தியில் நாங்கள் ஒரு பிணைப்பை, அவர்கள் மத்தியில் ஒரு சகோதரத்துவத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றால் நாங்கள் அவர்கள் மத்தியில் ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து பழகுவதற்கான வழிகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு நாங்கள் ஏற்படுத்தினால் அவர்கள் மத்தியில் சகோதரத்துவம் பிணைப்பாகும், அப்போது எங்களுடைய நாடு வளமாகும் என்கின்ற கருத்துக்கு அவர்கள் வருகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு முடிவை எடுக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு நாளை நிர்ணயிக்கின்றார்கள். அந்த நாளில் நீங்கள் மனிதர்கள் எல்லாம் ஒரு இடத்தில் சேர்ந்து அனைவரும் ஒரு நபரை பார்த்து இன்னொரு சகோதரனை பார்த்து சிரியுங்கள், அவர்களோடு அளவலாவுங்கள், அவர்களோடு பேசுங்கள். இவ்வாறான ஒரு நாட்டின் அடிப்படையிலான ஒரு சட்டத்தை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். அந்த நாட்டு சட்டத்தில் எவ்வாறு காணப்படுகின்றது என்றால், அந்த மக்களோடு அவர்கள் சிரித்து அவ்வாறு கதைத்து வாழ்வார்கள். இது பிறகு காலத்தில் எவ்வாறு மாறிவிட்டது என்றால் 60க்கும் மேற்பட்ட கிளப்புகள் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது. அந்த கிளப்புகளுடைய வேலைகள், அந்த கழகங்களுடைய வேலைகள் என்னவென்றால், மக்களை எல்லாம் ஒரு இடத்தில் அழைத்து அவர்களை அவ்வாறே சகோதரத்துவ பிணைப்பை ஏற்படுத்துவதற்காக ஒருவரை ஒருவர் பார்த்து புன்முறுவல் பூத்து அவர்களை பார்த்து சிரித்து அளவலாவுவதுதான் இவர்களுடைய வாழ்க்கையில் அந்த விடயத்தினை அந்த கழகம் செய்து கொண்டு வந்தது. இவ்வாறு இது பெருகி காணப்பட்டது என்று அல்மானியா ஜேர்மன் நாட்டிலிருந்து காணப்படுகின்றது என்று அறிஞர்கள் இதனை குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த நாளை குறிப்பிட்டு மே 1ஆம் நாள் இதனை குறிப்பிடுகின்றார். சில நாட்களில் ஜனவரி 10ஆம் நாளும் அவர்கள் கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று அறிக்கைகள் கூறுகின்றன. எவ்வாறு இருந்தாலும் ஒருபுறம் இதனை நாங்கள் ஒருபுறம் வைப்போம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் எங்களுக்கு எந்த விடயத்தினை இந்த புன்முறுவல் மற்ற சகோதரனுடன் நாங்கள் சகோதரத்துவத்தை பிணைப்பை நாங்கள் ஏற்படுத்துவதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுடைய மார்க்கமும் என்ன விடயத்தினை கற்றுத்தந்தது என்கின்றதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாங்கள் புரிந்து கொண்டால் எங்களுக்கு என்று ஒரு கலகங்களோ அல்லது சகோதரத்துவ பிணைப்பை ஏற்படுத்துவதற்கென்று நாங்களாக மக்களை பிணைத்து கொண்டு ஒரு ஒன்றியமாக வாழ்வதற்கோ அவசியம் கிடையாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, எந்த ஒரு சின்ன ஒரு விடயத்தினையும் நீங்கள் அற்பமாக கருதிவிட வேண்டாம். வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்ஹின் தலீகின், அதாவது ஒரு சகோதரனை பார்த்து நீங்கள் அழகான முறையில் அவர்களை பார்த்து புன்முறுவல் சிரிக்கின்றீர்கள், அவர்களை பார்த்து நீங்கள் சிரிக்கின்ற வேளையில் அது உங்களுக்கு அதையும் நீங்கள் அந்த சிரிக்கின்ற விடயத்தினையும் கூட நீங்கள் அற்பமாக பார்த்து விடாதீர்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அத்தபஸ்ஸுமு அலா வஜ்ஹி அஹீக சதகா. நாங்கள் ஒரு சகோதரனை பார்த்து, எங்களுடைய சகோதரனை பார்த்து நாங்கள் புன்முறுவல் பூர்த்து அவனை பார்த்து சிரிப்பது எங்களுக்கு சதக்காவாக அமைந்து கொண்டிருக்கின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, மக்கள் எல்லாம் எவ்வாறு சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எங்களுடைய மார்க்கம் எவ்வாறான விடயத்தினை எங்களுக்கு கற்றுத் தந்துள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எங்களுக்கு எத்தனையோ மதங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மதங்களை, அந்த கோட்பாடுகளை நாங்கள் பார்த்தால் அவற்றில் இந்த சிரிப்பது அல்லது ஒரு அற்பமான ஒரு நல்ல விடயமாக இருக்கலாம். அந்த விடயத்தினை கூட அந்த விடயமோ அந்த மதமோ அந்த கோட்பாடோ எங்களுக்கு கற்றுத்தருகின்றதா என்று பார்த்தால் கிடையாது. மாற்றமாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கம் ஒரு மனிதன் அவன் எவ்வாறு வாழ வேண்டும், அவன் அவனுடைய வாழ்க்கை முறையை எவ்வாறு கடத்த வேண்டும், உதாரணமாக அவன் மலசலகூடம் செல்ல வேண்டுமாக இருந்தால் அவன் எவ்வாறான முறையில் செல்ல வேண்டும், அதனை எவ்வாறு அவன் கழிக்க வேண்டும் என்கின்ற அற்பமான விடயங்களை கூட எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு கற்றுத்தந்துள்ளது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து நான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்றேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்ற தருணமெல்லாம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து புன்முறுவல் பூர்த்தவர்களாக என்னை கடந்து செல்ல மாட்டார்கள். அவர்கள் என்னை எப்போதெல்லாம் கடந்து செல்கின்றார்களோ அவர்கள் என்னை பார்த்து சிரித்து விட்டு செல்வார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த சிரிப்பு எவ்வளவு முக்கியத்துவமானது என்பதை நாங்கள் ஒரு உதாரணம் மூலமாக புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக ஒரு படித்த ஒரு மனிதன் இருக்கின்றான். அவன் எங்களுடைய நான் உதாரணமாக படிக்காத நபராக இருக்கின்றேன் என்றிருந்தால் என்னை கடந்து செல்கின்ற பொழுது அவன் என்னை பார்த்து சிரிக்கின்றான் என்றால் என்னுடைய மனம் என்ன செய்யும்? அவ்வாறே குளிர்ந்து அவனை பார்த்து நானும் புன்முறுவல் பூர்த்து அவனோடு அளவலாகுவேன், அவனுடன் ஒரு சகோதரத்துவ பிணைப்பை நான் ஏற்படுத்துவேன். மாற்றமாக நான் செல்கின்ற நேரத்தில் ஒரு மௌலவியோ அல்லது படித்த ஒரு அறிஞரோ என்னை கடந்து செல்கின்றார், ஒரு சிரிப்பு இல்லை, முகத்தில் கடுகடுப்பாக செல்கின்றார். அந்த நேரத்தில் என்ன தோணும் எங்களுக்கு? ஏன் இவர் இவ்வாறு காணப்படுகின்றார், ஒரு பெருமை பிடித்தவனாக இருக்கின்றார் என்ற உணர்வு எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுமா இல்லையா? அந்த உணர்வு ஏற்படுத்துவதை தடுப்பது விதமாகத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விடயத்தினை தடுத்து மனிதர்கள் மத்தியில் சகோதரத்துவ பிணைப்பை ஏற்படுத்துவதற்காக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புன்முறுவல் கூறுங்கள், அன்பானவர்களே, சகோதரர்களை பார்த்து நீங்கள் சிரியுங்கள், அந்த சிரிப்பது கூட அவர்களை நீங்கள் பார்த்து புன்முறுவல் பூப்பது அது சதக்காவாக அமைந்து விடுகின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்தர்ப்பத்தில் ஒரு அரபி வருகின்றார். அவர் நாட்டு பிரதேசத்தை சேர்ந்தவர். அவர்களுக்கு நாகரிகம் பெரிதும் அறியாதவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்தார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு முஸ்லிம்களுடைய சொத்துக்களில் இருந்து தந்தவற்றை எங்களுக்கு நீங்கள் தாருங்கள் முஹம்மதே என்று கூறிவிட்டு அவ்வாறு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியில் அணிந்திருந்த அந்த அணிகலனை அவ்வாறு அவர் பிடிக்கின்றார். பிடித்ததன் மூலமாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பில் அவ்வாறே ஒரு தழும்பு ஏற்படுகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பில் தழும்பு ஏற்படுகின்ற பொழுது நபிகளார் அந்த மனிதரை பார்த்து, சிரிக்கின்றார்கள். சிரித்துவிட்டு அவர் எதனை கேட்கின்றாரோ அதனை கொடுத்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் எங்களுடைய சேட்டிட கொளர பிடிச்சேன்னு சொன்னால் எவ்வாறு எங்களுடைய உணர்வு, எங்களுடைய மனோநிலை காணப்படும் என்பதை நாங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாண்புமிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறான வழித்தோன்றலில் எவ்வாறு அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை நாங்கள் பார்த்தால் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீராக்குவதற்கும் அழகிய முறையில் வாழ்வதற்கும் அந்த சுவனத்தினை அடைவதற்குமான வழியாக எங்களுக்கு பிறந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பண்புகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு நேரத்தில் ஒரு சஹாபி வருகின்றார், ஒரு மனிதர் வருகின்றார். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெரிய ஒரு ஆட்டு மந்தை இருந்தது. அந்த ஆட்டு மந்தையை அவர் கேட்கின்றார், எனக்கு அதனை தந்து விடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டு மந்தையை அவ்வாறே அவருக்கு கொடுத்து விடுகின்றார்கள். பெரிய ஒரு கணக்கான ஆட்டு மந்தை. அவர் அவருடைய கூட்டத்தை அடைந்து கொள்கின்றார். அவருடைய கூட்டத்தை பார்த்து கூறுகின்றார் என்னவென்றால், யா கௌமி அஸ்லிமு, என்னுடைய கூட்டமே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஃபஇன்ன முஹம்மதன் யுஅதி அதாஅன் மன் லா யக்ஷல் ஃபக்ர். ஒரு மனிதன் எப்போது ஏழ்மையை அவன் விரும்பாமல், ஏழ்மையை அவன் பயப்படாமல், என்னிடத்தில் சொத்துக்கள் அவ்வாறு நீங்கிவிடும் என்ற பயம் இல்லாமல் எப்போது அவனுடைய சொத்துக்களை அவ்வாறு அவன் தானமாக கொடுப்பானோ அதே போன்று முஹம்மதும் அவருடைய சொத்துக்களை தானமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு அந்த சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் என்று அவர் ஆசைப்பட்டு அவ்வாறு அவருடைய மக்களுக்கு ஏவுகின்றார்கள். அந்த மக்களும் அவ்வாறே இஸ்லாத்திற்கு வருகின்றார்கள். பின்னர் அந்த ஹதீஸில் வருகின்றது என்றால், அவர்கள் சொத்துக்களுக்காக அவர்கள் ஆசைப்பட்டு இஸ்லாத்தை அடைந்து கொண்டார்கள். மாற்றமாக அவர்களுடைய வாழ்க்கையில் இஸ்லாம் பரிபூரணம் அடைந்து அந்த சொத்துக்களை எல்லாம் உதறி தள்ளி இஸ்லாத்திற்காக வாழ்ந்து ஷஹீதான மக்களாக அவர்கள் புனராக காணப்பட்டார்கள். அவர்கள் ஒரு முன்மாதிரி மிக்க கூட்டமாக காணப்பட்டார்கள் என்று ஹதீஸ்கள் குறிப்பிடுகின்றன. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறான விடயங்களை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும், எவ்வாறான விடயங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளில் இருந்து நாங்கள் படித்துக் கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தான தர்மத்தின் மூலமாக, அந்த நட்பண்பின் மூலமாக ஒரு சமூகத்தையே இஸ்லாத்திற்கு எடுத்தார்கள். எங்களுடைய எத்தனையோ சமூகங்கள் இருக்கின்றன. எங்களுடைய நட்பண்புகளின் மூலமாக எத்தனையோ நபர்கள் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொண்ட சம்பவங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் 10 வருடங்கள் பணிவிடை செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் 10 வருடங்களிலும் நான் ஏதாவது ஒரு விடயத்தினை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கத்தக்க விடயங்களை நான் செய்தாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சி என்ற வார்த்தையை கூட சொல்லிவிட மாட்டார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயத்தினை நான் செய்துவிடவில்லை என்றால் அந்த விடயத்தினை நான் ஏன் செய்யவில்லை என்று கூட என்னிடத்தில் கேட்டது கிடையாது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அந்த மாண்புமிக்க மனிதருடைய வாழ்க்கையை பாருங்கள், படியுங்கள். அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை நாங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் சிறை கைதியாக பிடிக்கப்பட்டு அவ்வாறே மதீனாவினுடைய அந்த மஸ்ஜிது நபவியிலே அவர்கள் கட்டி வைக்கப்படுகின்றார்கள். அந்த தூணில் அவ்வாறே கட்டி வைக்கப்படுகின்றார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு என்பவர் ஒரு சாதாரணமான சஹாபி கிடையாது, ஒரு கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தவர். அவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் சென்று ஒரு தடவை அவர்களை பிடித்து வந்தார்கள். அவர் இஸ்லாத்திற்கு பலவிதமான விரோதங்களை காட்டி வந்தவர். அதன் காரணமாக அவரை கைதியாக பிடித்து வந்து அவ்வாறே தூணில் கட்டி வைத்து விட்டார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கேட்கின்றார்கள், என்ன உங்களிடத்தில் இருக்கின்றது? அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு, பின்னர் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், யா முஹம்மத், நீங்கள் என்னை கொன்றால் அதுக்கான பழியினை நான் தீர்த்துக் கொள்வேன். என்னுடைய கூட்டம் அந்த தீர்ப்பினை ஏற்றுக்கொள்ளும், அந்த பழியினை அவர்கள் செய்து கொள்வார்கள். அல்லது உங்களுக்கு ஏதாவது என்னிடத்திலிருந்து பணம் வேண்டுமாக இருந்தால் கேளுங்கள், நான் வேண்டிய அளவு தருகின்றேன், என்னிடத்தில் அதிகளவான சொத்துக்கள் இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு அவரை கட்டி வைத்த மாதிரியே இரண்டாவது தடவையும் சென்று விட்டார்கள். இரண்டாவது தடவை வருகின்றார்கள். மீண்டும் அவர் குறிப்பிடுகின்றார், இவ்வாறே நீங்கள் என்னை கொன்றால் என்னுடைய கூட்டம் உங்களுக்கு பழிக்கு பழி வாங்கும், அதே போன்று என்னிடத்தில் சொத்துக்கள் இருக்கின்றது, கேளுங்கள், நான் தருகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது விடுத்தமும் சென்று விட்டார்கள். மூன்றாவது விடுத்தம் வருகின்றார்கள். மூன்றாவது விடுத்தமும் அவ்வாறே குறிப்பிடுகின்றார். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இவரை அவ்வாறே அவிழ்த்து விடுங்கள், அவர் சென்று விடட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிது நபியை விட்டு வெளியேறுகின்றார்கள். ஒரு கிணத்தடியில் சென்று அவ்வாறே குளிக்கின்றார்கள். குளித்துவிட்டு மீண்டும் வருகின்றார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹு தஆலாவை சாட்சி கூர்ந்து அல்லாஹு தஆலா தான் வணக்கத்துக்கு தகுதியானவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று சான்று பகிர்கின்றேன் என்ற வார்த்தையை கூறி அவர்கள் இஸ்லாத்தில் நுழைகின்றார்கள். கூறிவிட்டு மூன்று விடயங்களை அந்த ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். என்னவென்றால், யா முஹம்மத், நபிகளாரை பார்த்து குறிப்பிடுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த உலகத்திலே மிகவும் வெறுக்கத்தக்க முகம் இருக்குமாக இருந்தால் அது உங்களுடைய முகமாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. இன்றைய நாள் இந்த கணத்திலிருந்து உங்களுடைய முகம்தான் எனக்கு மிகவும் விருப்பமான முகமாக மாறிவிட்டது யா ரசூலல்லாஹ்.
மீண்டும் குறிப்பிடுகின்றார்கள், இந்த உலகத்திலே மிகவும் வெறுக்கத்தக்க ஒரு ஊர் இருக்குமாக இருந்தால் அது இந்த மதீனத்து நகராகத்தான் இருந்தது. இன்றைய நாள் அந்த விடயம் நீங்கி என்னுடைய உள்ளத்தில் அதனை பற்றிய பற்றுதான் என்னிடத்தில் அதிகமாக இருக்கின்றது, அதனை பற்றிய அன்புதான் இருக்கின்றது யா ரசூலல்லாஹ் என்று குறிப்பிடுகின்றார்கள். மூன்றாவது விடயத்தை குறிப்பிடுகின்றார்கள், இந்த உலகத்திலே மார்க்கம் என்று ஒன்று இருந்தால் வெறுக்கத்தக்கது இந்த இஸ்லாமிய மார்க்கமாகத்தான் இருந்தது. இப்போது இந்த கணத்திலிருந்து இஸ்லாம் தான் எனக்கு இந்த உலகத்திலேயே மிகவும் பிடித்த ஒரு மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாத்திற்கு அழைத்து விடுத்து இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொள்கின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நட்பண்புகளை அவருடைய பள்ளியில் இருந்தவாறே அவர் கண்டார். அந்த நேரத்தில் அந்த நட்பண்பின் மூலமாக அவர் ஈர்க்கப்பட்டு அவ்வாறே அவர் இஸ்லாத்துக்கு வந்தார் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பியிருக்கின்றான். அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடும் பொழுதும் ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்திற்கு ஒரு ரஹ்மத்தாகத்தான் அல்லாஹு தஆலா அனுப்பியிருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே பறைசாற்றுகின்றான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ரஹ்மத் எங்களுக்கு கிடைக்கும், அந்த விடயம் எப்போது எங்களுக்கு கிடைக்கும் என்று பார்த்தால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய உம்மத்துக்காக, இந்த இஸ்லாமிய உம்மத்துக்காக, எங்களுக்காக நபிகளார் அதிகமாக அழுதார்கள், எங்களுக்கு அதிகமாக துஆ கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடத்தம் அவ்வாறே ஒரு குர்ஆனி ஆயத்தினை ஓதிவிட்டு அழுகின்றார்கள். அழுதுவிட்டு அவ்வாறே கையினை உயர்த்தி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹும்ம அல்லாஹும்ம உம்மதி, அல்லாஹும்ம உம்மதி உம்மதி, அல்லாஹ்வே என்னுடைய உம்மத்தே, என்னுடைய உம்மத்தே, என்னுடைய உம்மத்தே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே கையேந்தி துஆ கேட்கின்றார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பி, ஏன் நீங்கள் அழுகின்றீர்கள் என்று கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், என்னுடைய உம்மத்தை நான் அஞ்சுகின்றேன், அவர்களுக்கு நரகத்தினை நான் அஞ்சுகின்றேன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அருளப்பட்ட ரஹ்மத்தாக காணப்படுகின்றது. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செல்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் சென்று இந்த விடயத்தினை ஒப்புவிக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், இன்னா இன்னா சனுர்தி, அதாவது அல்லாஹ் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், நான் உங்களுடைய உம்மத்தினை நான் பொரிந்து கொள்கின்றேன், உங்களுடைய உம்மத்தினை நான் பாதுகாக்கின்றேன், அவர்களை இழிவுபடுத்த மாட்டேன் என்கின்றவாறு அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த விடயம் எப்போது எங்களுக்கு கிடைக்கும் என்றால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹு தஆலாவிடத்தில் இறைஞ்சுவார்கள். எல்லா நபிமார்களும் எங்களிடக்கு ஷஃபாஅத் செய்வதற்கு தவிர்ந்து அவர்கள் அவ்வாறே விரலுகின்ற சந்தர்ப்பத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் எங்களுக்கு, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் எங்களுக்கு ஷஃபாஅத் செய்வார்கள். அந்த நேரத்தில் நம் மக்கள் எல்லாம் நபிகளாரிடத்தில் ஓடோடி வருவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்பார்கள், எங்களுக்காக நீங்கள் ஷஃபாஅத் அல்லாஹு தஆலாவிடத்தில் செய்யுங்கள், சிபாரிசு செய்யுங்கள் என்று கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் அனலஹா அனலஹா, நான் அதற்காக வேண்டித்தான் இருக்கின்றேன் என்று கூறிவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே சுஜூதில் வீழ்வார்கள். அல்லாஹு தஆலாவிடத்தில் சுஜூதில் வீழ்ந்து அல்லாஹு தஆலாவிடத்தில் இறைஞ்சுவார்கள். அந்த நேரத்தில் நபிகள் அல்லாஹு தஆலா வந்து அல்லாஹு தஆலா கூறுவான், யா முஹம்மத் இர்ஃபா ரஅசக், யா முஹம்மத், முஹம்மதே உங்களுடைய தலையினை உயர்த்துங்கள், இஷ்ஃப துஷஃப, நீங்கள் ஷஃபாஅத் செய்யுங்கள், உங்களுடைய சிபாரிசு என்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். வசல் துஅத, அதாவது நீங்கள் என்ன விடயத்தினை கேட்கின்றீர்களோ அந்த விடயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுவான். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலாவிடத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக சிபாரிசு செய்வார்கள், எங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்குமாறு வேண்டுவார்கள், எங்களை நரகத்திலிருந்து மீட்டெடுக்குமாறு வேண்டுவார்கள். இவ்வாறு ஐந்து விடுத்தங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக சிபாரிசு செய்வார்கள் என்று ஹதீஸ்களில் அழகாக வந்துள்ளது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக நட்பண்புகளின் ஒரு சுரங்கமாகவும், எங்களுக்காக அருளப்பட்ட, எங்களுக்காக வேண்டி எங்களிலிருந்து வந்த ஒரு அருள் கொடையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை படியுங்கள். அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கை சீரடையும், எங்களுடைய வாழ்க்கை உயரும், முன்னேற்றம் அடையும். அவர்களுடைய வாழ்க்கையை படித்தால் நிச்சயமாக எங்களுடைய எந்த சந்தேகமும் இல்லை, எங்களுடைய வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் அமைவது என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலாவும் அவனுடைய ரசூலும் எந்த விடயங்களை எல்லாம் கற்றுத் தந்துள்ளார்களோ அந்த விடயங்களை எல்லாம் எடுத்து நடந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அதிகமான மஹப்பத்தை, அதிகமான மஹப்பத்தை, அதிகமான அன்பினை செலுத்தி வாழக்கூடிய மனிதர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.